அனைவருக்கும் வணக்கம். வேட்டக்காளியம்மா ஆலயத்திலேருந்து உங்கள் அருள்வாக்கம்மா. இப்போ இந்த பதிவு எதற்குன்னா, இப்போ வந்து ஆலங்காயம் அடுத்த பெத்தூர் ஆலங்காயம் பஸ் ஸ்டாப் அருகே பெட்ரோல் பேங்க்கு பக்கத்தில் நம்ம வந்து ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அது யூடியூப்பில் நம்மளுடைய சேனலில் நம்ம போட்டிருக்கோம். இப்போ எதுக்காக அங்கே ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணி நம்ம எது எதுக்கு பார்க்குறோன்னு சொன்னால், நம்ம உடல்நல பாதிப்பு, திருமண தடை, அப்புறம் வந்து குழந்தைகளுக்கு தோஷங்களுக்கு, பேய் பிடிச்சிருக்கா அதுக்கு பார்க்குறோம். வீட்டில் செய்வனை இருக்கா, இல்லை உடல்நல பாதிப்பு இருக்கா, ஏவல் பில்லி சூனியங்கள் வச்சுருக்குறாங்களா, அதற்கெல்லாம் தான் நம்ம ஆஃபீஸில் பார்த்துட்ருக்குறோம். வரும் திங்கட்கிழமை ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணிடுறோம், ஓப்பன் பண்ணுறோம். என்னை வந்து பார்க்கணும், ஆலங்காயத்திலேருந்து மக்கள் வந்து என்னை பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க திங்கட்கிழமை நம்ம ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுறோம், அங்கே வாங்க. உங்களுக்கான அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். ஆலங்காயம் அடுத்த பெத்தூர் கிராமம், பெத்தூர் ஆலங்காயம் பஸ் ஸ்டாப் அருகே பெட்ரோல் பேங்க்கு இது பக்கத்தில் தான் நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அம்மாவை திங்கட்கிழமை பார்க்கணும். வாரத்தில் 4 நாட்கள் வந்து அந்த ஆஃபீஸில் தான் நம்ம இருப்போம். என் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஆஃபீஸ்க்கு வந்து பாருங்கள். உங்களுக்கான பிரச்சனைகளை தீர்வு உண்டு. அங்கே சோழி பிரசன்னம் பார்க்கப்படும். ஆஃபீஸில் வந்து சோழி பிரசன்னம் பார்க்குறோம். உங்களுக்கான பிரச்சனைகளை கேட்டு சோழியால் சோழி பிரசன்னம் பார்த்து சோழி மூலிமா நம்ம சொல்லப்படும். சொல்லிட்டு அதுக்கான தீர்வுகளையும் செய்யப்படும். திருமண தடைக்கானது, குழந்தையின்மை, குழந்தைக்கு அங்கே வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கும் மருந்து கொடுத்துட்ருக்கோம். பார்க்கணும், அம்மாவை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஆஃபீஸ்க்கு வந்து பாருங்கள். உங்களுக்கான என்ன பிரச்சனை, உங்கள் தொழில் ரீதியாக தடங்கள் இருக்கா வாங்க. உங்களுக்கு உடல்நல பாதிப்பு இருக்கா வாங்க. அப்புறம் வந்து வீட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, நம்ம சம்பாதிக்கிற பணம் நம்மக்கிட்ட நிற்கல, அம்மா எனக்கு கஷ்டம் நிறைய இருக்குது, எதனாலன்னு தெரியல, லக்ஷ்மி தாயார் நம்ம வீட்டில் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா, லக்ஷ்மி பூஜை பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அப்புறம் வந்து இது இப்போ வந்து உடல்நல அம்மா எனக்கு வந்து ஏதோ நைட்டில் எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, நல்ல தூக்கமின்மை இல்லை, அதனால் வந்து நான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறேம்மா, மனநிலவில் பாதிக்கப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் வந்து பார்க்கலாம். உங்களுக்கான தீர்வுகள் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு அங்கே வந்து பாருங்கள். எல்லோருக்கும் நல்லது நடக்கும். அனைவருக்கும் வணக்கம், நன்றி.